ஹலோ நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஸ்ரீ பவானி மோட்டார்ஸ். நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்திங்கன்னா 2019 மாடல் XL100. Carburettor வண்டியிலேயே செல்ஃப் மாடலோட லாஸ்ட் மாடல் இந்த வண்டி தான். இந்த வண்டியோட பால்லைன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குது. இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100% கேரண்டி. இந்த வண்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு எந்த செலவுமே இல்லை, நீங்கள் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபா. பவானி சுற்றி இருக்கவங்களுக்கு இந்த வண்டியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ரேட்டு தான். நம்ம மெக்கானிக் அப்படிங்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேனல்லே வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் XL100, XL super இந்த மாதிரி எந்த வண்டி கொண்டு வந்தீங்கனாலும் நம்ம கம்மியான விலையில் engine work full and full எல்லாம் பார்த்து கொடுத்துடலாம். மேலும் நீங்கள் லோ பட்ஜெட், மீடியம் பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே லோ பட்ஜெட், மீடியம் பட்ஜெட் video தான் போடுவோம்.